ஒன்னல்ல ரெண்டல்ல, இது போல முப்பத்தி நான்கு குகை கோவில்களை இந்த மலைத்தொடர்ல செதுக்கியிருக்காங்க. பௌத்தம், இந்து, சமணம் என இந்த மூன்று சமயங்களுக்குமே ஆறாம் நூற்றாண்டுல இருந்து பத்தாம் நூற்றாண்டு வரை ஒரே பாறைமலையான இந்த தொடர்ல பல மன்னர்களால் குடைஞ்சு கட்டப்பட்டிருக்கு இந்த எல்லோரா குகைகள். இந்த குகைகள் எல்லாம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைஞ்சிருந்தாலுமே குறிப்பா இந்த பதினாறாவது குகையான கைலாசநாதர் கோவில் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர் கட்டிடக்கலையை சார்ந்தது போல உங்களுக்கு இருக்கும். மட்டும் இல்லாம இந்த இருபது ரூபா நோட்டுக்கு பின்னாடி இருக்க இடமும் இந்த கோவில் தான். இதுல ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் புத்த மதத்தை சார்ந்த கோவில்களா இருக்கும். உள்ளார புத்தர் பெரிய அளவுல பல்வேறு நிலைகள்ல இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க ஒவ்வொரு கோவில்களுமே. இந்த கோவில்ல மெடிடேஷன் பண்றதுக்கும் சாப்பிட்றதுக்கும் பல்வேறு பயன்பாட்டிற்கும் கட்டியிருக்காங்க இந்த புத்தர் கோவில்கள்ல. அப்புறம் பதிமூணுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் இந்து மத சார்ந்த கோவில்களா இருக்கும். இதுல சிவபெருமான், விஷ்ணு என பல்வேறு இந்து சமய கடவுளோட சிற்பங்களை நம்ம இங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கோவில்களுமே பார்க்கறதுக்கு இதெல்லாம் எப்படி குடைஞ்சி வடிவமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கும் போது நமக்கே வியப்பளிக்குங்க. அப்புறம் முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சமண மதத்தை சார்ந்த குகை கோவில்கள் இருக்குங்க. நீங்க இதுல ஒரு குகை கோயில்களில் போயிட்டா போதும், அப்புறம் இன்னொரு குகை கோயிலுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ளே நீங்க கோயிலுக்குள்ளாரே பயணிக்கலாம். ஒரு புதுவித அனுபவமா இங்க இருக்க ஒவ்வொரு சமண சிற்பங்களும் பார்க்கறதுக்கு உண்மையிலே வியப்பூட்டும்படி இருக்கும். மொத்தம் முப்பத்தி நான்கு குகைகள், ஒவ்வொரு குகைகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு சலிக்கவே சலிக்காது, உண்மையிலே வியப்பூட்டும்படி இருக்கும். நீங்க வரலாற்று ரீதியாக ஆர்வமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்க எல்லோரா குகையை மட்டும் பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே ஒர்த்து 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 ஒர்த்து.